வணக்கம். இந்த காணொலியில் ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் அப்படி சஞ்சரிக்கும் காலம் கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவ நவ கிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கடக ராசியில் சூரிய பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ரிஷப ராசியில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும் கும்ப ராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மற்றும் ஆடி மாதத்தில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் கடக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், அதற்கான பரிகாரங்கள் என்ன மற்றும் நட்சத்திர பலன்களை இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் இந்த மாதம் எதிர்பார்த்த நற்செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்தவர்களுக்கு அந்த முயற்சி வெற்றியை தரும். வேலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் இந்த மாதம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கும் உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும். உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அமையும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும்.
சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனை மாதமாக இந்த மாதம் அமையும். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். வரவு செலவுகளில் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் மாதமாக அமையும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலும் அனுகூலமான மாதமாக இந்த மாதம் அமையும். மாதத்தின் மத்தியில், அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் திடீர் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணம் உங்களிடம் இயற்கையாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். திருமணத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பொருளாதார நிலை வெளியில் சொல்லும்படி இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். தேவையற்ற அலைச்சல் அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவரும் தங்கள் பரஸ்பரம் அனுசரித்து போகவும். புதிய நபர்களிடம் எப்பொழுதும் அளவாக பேசுங்கள். உறவினர்களிடம் மனஸ்தாபம் வராமல் இருக்க அவர்களை அனுசரித்து செல்லுங்கள். பணம் தொடர்பாக யாருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம். மறைமுக எதிரிகள் காணாமல் போவார்கள். இதுவரை உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்களை தானாக வந்து அடிபணிந்து பேசுவார்கள். மனதில் இருந்து வரும் விரக்தி காணாமல் போகும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் குரு பகவான் சேர்க்கையால் உடல் நிலையில் சற்று சிரமம் ஏற்படும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருந்தால் மட்டுமே உடல்நிலை சரியான நிலையில் இருக்கும். குடும்ப மருத்துவர்களிடம் அணுகி உங்கள் உடலுக்கு தேவையான ஆலோசனையை பெற்றுக்கொண்டு உடல் உபாதைகளை சரி செய்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். உத்தியோக பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். இழுபறியாக இருந்த சம்பள உயர்வும் பதவி உயர்வும் உங்களை தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடிக்கடி வெளியூர் பயணங்களும் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதில் சாதகமான பலன்களும் எதிர்பார்க்கலாம். மாதத்தின் இறுதியில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் பகவான் சேர்க்கையால் வீண் செலவுகள் உண்டாகும்.
வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். குடும்பத்தில் நிம்மதி குறையக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான நிலை ஏற்படும். வீடு வாகனங்களுக்கான செலவுகள் கூடும். குழந்தைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும். செலவுகள் அதிகரிக்கும். பயணம் செல்ல நேரிடும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் உண்டாகும். லாபம் இந்த மாதம் குறையும். பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி இருக்கும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டி இருக்கும். புதிய பொறுப்புகள் சுமையாக இருக்கும். அடுத்தவர்கள் செயலுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலைகள் ஏற்படும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக ஆலோசனை செய்து பிறகு கையெழுத்திடுங்கள். எந்த ஒரு காரியமும் மந்தமாகவே இந்த மாதம் நடக்கும். சித்திரை மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் முன்னேற்றத்தை உண்டாக்கும் மாதமாக அமையும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். குருவின் பார்வைகள் விரய தன சுகஸ்தானத்திற்கு உண்டாவதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். சிலர் சொந்த வீடு கட்டும் முயற்சியை மேற்கொள்வீர்கள். பண வரவில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உங்கள் மனதில் இருந்த சங்கடங்கள் தீரும். சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதன் வழியாக நன்மை காணலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் குழந்தைகள் பற்றிய கவலை நீங்கும். அவர்களின் மேற்கல்வி முயற்சிகள் வெற்றி பெறும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் கடந்த கால நெருக்கடிகள் மறையும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். விற்பனையாகாமல் தேங்கிய பொருட்களுக்கு நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். நினைத்ததை சாதிக்கும் நிலை ஏற்படும். தெய்வ அருள் உண்டாவதுடன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். வருமானம் பல வழிகளில் வரும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். உங்கள் மனதை வாட்டிய பிரச்சனைகள் விலகும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த சங்கடங்கள் தீரும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் திருப்பு முனையான மாதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகும், விற்பனை உயரும், எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும், மனதில் இருந்த பயம் நீங்கும், உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும், திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். செய்யும் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும், புதிய பொருள் சேரும், சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். குரு பகவானின் பார்வை விரயஸ்தானத்திற்கு உண்டாவதால் புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தாய் வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும், குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். பணியாளர்களின் நிலை உயரும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், சேமிப்பு உயரும். மகாலட்சுமியை வணங்கி வர செல்வம் பெருகும், கடன் பிரச்சனை தீரும், சங்கடங்கள் விலகும். நன்றி, வணக்கம்.